Sri Kuberan TV என்ற சேனலின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த வாரத்தின் பலன்கள் நமக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று தொடர்ந்து காணப்போகிறோம். வாருங்கள். வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனுடைய விருச்சிக ராசி பயணம் கும்பராசியில் முடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. உங்கள் ராசியினுடைய ஆட்சித்தன்மை கேது மற்றும் புதன் சேர்க்கை, இவருடைய பார்வைகள் கும்பராசியிலே விழுவது, குரு கும்பராசியை பார்ப்பது லாபஸ்தானத்திலிருந்து, அதனாலே கலத்தனம் மூலியமாக நல்ல ஒரு பலன்கள், பொருளாதார வளர்ச்சியிலே நல்ல மேம்பாடுகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, முதலீட்டாளர்களுடைய எண்ண ஓட்டங்களிலே உங்களுடைய ஈடுபாடு, பங்குதாரர் உங்களுடன் ஒத்துழைப்பாக செய்யக்கூடிய நல்லதொரு தொழில் முறை. இரண்டாம் இடத்திலே அமரக்கூடிய செவ்வாயானவர் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். தொழில் முறையிலே தந்தை மூலியமாக வரக்கூடிய அனுகிரகம், குலத்தொழிலினால் வரக்கூடிய லாபங்கள், சம்பள உயர்வு கேட்டு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை, வேலை இல்லைன்னு எதிர்பார்க்குறவங்க வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள், திருமண தடையினால் வரன்கள் அமையாமல் இருப்பவர்களுக்கு வரன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த வாரத்தில் உண்டு. ஏற்றம் மாற்றம் இது ஏமாற்றத்தை தராமல் இருக்கும். குழந்தை வரவு அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு ஃபெர்டிலிட்டி ரிலேட்டடான மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆன்சர் இருக்குது. மருத்துவம் தொடர்பான செய்திகள் நல்ல செய்திகளாக வரக்கூடியது இந்த கேது சுக்கிர சேர்க்கையினால் வருகிறது. அதனால் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை எல்லாம் ஒருங்கே கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரம் அமைத்து கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. தெளிவான சிந்தனையும் முயற்சியும் கரெக்டாக போயிட்டு பண்ணிக்கணும். யார் ஒருத்தர் அந்த முயற்சியை தெளிந்து செய்கிறார்களோ அவர்களுக்கு பெனிஃபிட் கரெக்டாக உண்டாகும். என்ன செய்கிறோன்னு காரியமே தெரியாமல் செய்கிறவங்களுக்கு குழப்பம்தான் இருக்கும்.
அதனால் வம்பு, சண்டை, வழக்கு இந்த விஷயங்களெல்லாம் வரும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்ச ஆலோசகரை கேட்டு நீங்கள் செய்தீர்களானால் உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் கிடைக்கும். நீங்களே பார்த்துக்கிறேன், நான் தான் பார்த்துக்கிறேன், நான் தான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் 0 ஆயிரும். அதனால் கொஞ்சம் விஷயங்களை உங்களுக்கு தெரிஞ்ச லெவல் எது, தெரியாத லெவல்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா இந்த வாரத்தை நீங்கள் ஜெயிச்சு விடலாம். படிப்பில் சில விஷயங்களில் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது குழந்தை விஷயத்துலையும் அவங்க சரியாக படிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல அப்படிங்கிற விஷயமும் உங்களை கொஞ்சம் பாதிக்கிறதா அமையும். அதனால் அவர்களுடன் கொஞ்சம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலி டைம் அப்படிங்கிற ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒதுக்கிடுங்க. இதனால் மனதிலே இருக்கக்கூடிய கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். தேவையற்ற வம்பு, சண்டை, வழக்குகள் போன்றவை அங்கேயே போயிடும். இல்லைன்னா நிலுவையில் நிற்கும் தேவையில்லாமல். நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் லாபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது கேற்றாற் போல அனுசரணையான ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் செய்வீர்களானால் வெற்றி உங்களுக்கு இலக்காக அமையும். இல்லைன்னா வீணாக வெற்றியாக போயிடும், எல்லா வேலையும் வெட்டித்தனமாக போயிடும். அதனால் கொஞ்சம் இதில் காஷனாக இருங்க. இன்றைய வாரத்தில் 3, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு ஜெயந்தி 4ஆம் தேதி செப்டம்பர் அன்னைக்கு வருது. குருவின் வழிபாடு, சித்தர் வழிபாடு இதெல்லாம் நல்லா செய்யலாம். 5ஆம் தேதி செப்டம்பர் அன்னைக்கு திரு ஓணம் வருகிறது. அவசியம் பெருமாளை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் பெருகும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.